நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மூன்றாவது முறையாக ஆட்சியை பிடித்தது பாஜக. நேரு சாதனையை சமன் செய்தார் நரேந்திர மோடி. பாஜக நானூறு தொகுதிகள் இலக்கு வைத்தது. ஆனா பாஜக கூட்டணி இருநூத்தி எண்பத்தி ஒன்பது தொகுதிகளில் தான் முன்னணியில் இருக்கிறது. காங்கிரஸ் கூட்டணியானது நூத்தி ஐம்பத்தி ஒன்பது தான் வந்து அதனுடைய கூட்டணி கட்சிகளே வெற்றி பெறும் என்று கருத்து கணிப்பு வெளிவந்தது. ஆனால் அந்த கூட்டணியானது இருநூத்தி முப்பத்தி மூன்று தொகுதிகளில் முன்னணியில் இருக்கிறது. மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் எல்லா பிரச்சாரத்திலும் ஒரு விஷயத்தை ஆதங்கமா வைத்தார். பாஜகவுக்கு எதிராக வலிமையான எதிர்க்கட்சிகள் இல்லை. தொடர்ந்து ரெண்டு முறை நான் ஆட்சியில் இருந்துட்டேன், ஆனா ரெண்டு முறையும் எனக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா எதிர்க்கட்சிகளே இல்லை. இன்னும் வலுவான எதிர்க்கட்சிகள் வர வேண்டும். இந்த முறையும் வலுவான எதிர்க்கட்சிகள் வருவதற்கான வாய்ப்பு கிடையாது. மக்கள் மனங்களை காங்கிரஸ் வென்றெடுப்பதற்கான வாய்ப்பு இல்லாமல் போய்விட்டது. அவங்க பிரிவினை அரசியல் முன்னெடுத்துட்டாங்க. இந்தியாவில் எதிர்க்கட்சிகள் பலமா இல்லாதது துரதிருஷ்டம் அப்படின்லாம் சொன்னாரு. ஆனா இன்னைக்கு மோடிக்கு எதிராக ஒரு பலமான எதிர்க்கட்சியாக காங்கிரஸ் போய் உட்கார போகுது. காரணம் என்ன? காங்கிரசும் தொண்ணூறு தொகுதிகளுக்கு மேலாக இண்டிவிஜுவலாக வெற்றி பெறப்போகுது, முன்னணியில் இருக்கிறது. சரி, பாஜக ஏன் நானூறு இலக்கு வைத்து இன்னைக்கு இருநூத்தி எண்பத்தி ஒன்பது தொகுதியோடு வந்து நின்று இருக்கிறது? என்ன காரணம்? எல்லாவற்றையும் அலசி விடலாமா? அதற்கு முன்பாக இந்த விவசாயிகளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்க நண்பர்கிட்டையும் சொல்லுங்க. இப்பதான் முதன்முறையாக இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனல் வந்திருக்கீங்கன்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு உங்க நண்பர்கிட்டையும் சொல்லுங்க. நம்முடைய நண்பர்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கிறீங்க, அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டு போங்க பாஸ். பாஜக கூட்டணியானது இருநூத்தி எண்பத்தி ஒன்பது தொகுதிகளில் முன்னணியில் இருக்கிறது. காங்கிரஸ் கூட்டணியானது இருநூத்தி முப்பத்தி மூன்று தொகுதிகளில் முன்னணியில் இருக்கிறது. ஆனா பாஜகவுடைய இலக்கை பாஜக எட்டவில்லை. ஆனா காங்கிரஸ் கூட்டணியானது தன்னுடைய இலக்கை எட்டியிருப்பதாகவே எல்லா ஊடகவியலாளர்களும் பேசுறாங்க. பாஜகவுடைய சறுக்கலுக்கு என்ன காரணம்? முதல்ல தமிழ்நாட்டு நிலவரத்தை பார்த்துட்டு பாஜக சறுக்கலுக்கு என்ன காரணம் என்ற விஷயத்தை நம்ம பார்த்துடலாமா? தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணி முப்பத்தி எட்டு இடங்கள்ல முன்னணியில் இருக்கிறது. அதிமுக கூட்டணி ஒரு இடத்துல முன்னணியில் இருக்கிறது. பாஜக கூட்டணி ஒரு இடத்துல முன்னணியில் இருக்கிறது. திமுக எங்கெல்லாம் நின்னதோ அந்த இடங்களை எல்லாம் மீண்டும் திமுக தக்க வைத்துக் கொண்டது. பாஜக ஒரு இடத்துல கூட முன்னணியில் இல்லை, அதிமுக ஒரு இடத்துல கூட முன்னணியில் இல்லை. ஆனா பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய பாமகவினுடைய நட்சத்திர வேட்பாளர் இருக்கக்கூடிய சௌமியா அன்புமணி அவர்கள் வந்து தருமபுரி தொகுதியில முன்னணியில் இருக்கிறாங்க. அதே மாதிரி அதிமுக கூட்டணியில் இருந்த தேமுதிகவுடைய நட்சத்திர வேட்பாளர் விஜய் பிரபாகரன் அவர்கள் வந்து விருதுநகர்ல முன்னணியில் இருக்கின்றார். மொத்தத்துல அதிமுகவும் பாஜகவும் யாரு ரெண்டாவது இடம் பார்த்துடலாமா அப்படின்னு போட்டி போட்டாங்க. ஆனால் இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு அதிமுக இரண்டாவது இடம் தான் என்பது உறுதியாயிருக்கிறது. பாஜக மூன்றாவது இடமா அப்படின்னு பார்க்கும்போது நாம் தமிழர் கட்சியானது கிட்டத்தட்ட ஆறு தொகுதிகளில் மூன்றாவது இடம் வந்திருக்கு. கன்னியாகுமரி போன்ற இடங்கள்லாம் வந்து அதிமுகவை பின்னுக்கு தள்ளி நாம் தமிழர் கட்சி மூன்றாவது இடம் வந்திருக்கிறது. ஸோ திடீரென அதிமுக கூட்டணியும் பாஜக கூட்டணியும் பின்னடைவை சந்திப்பதற்கான என்ன காரணம்? பாஜக மீது ஒரு சலிப்பு இருப்பது போல தெரியுது. இரண்டாவது, மோடி மீது ஒரு சலிப்பு இருப்பது போல தெரியுது. அதனால பாஜக பொறுத்த வரைக்கும் ஒன்று தலைமையை மாற்றணும், இல்ல பாஜக இன்னும் வலுவான கூட்டணியை அமைக்கணும். அடுத்தடுத்த சட்டமன்ற தேர்தல்களில் வெற்றி பெற வேண்டும் என்றால், இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு நாடாளுமன்ற தேர்தலே பாஜக வெற்றி பெற வேண்டும் என்றால் இன்னைக்கு மோடியை முன்னிறுத்துவது இந்த தேர்தலோட முடிச்சுக்கிட்டு அடுத்த தேர்தலில் வேற ஒருத்தரை முன்னிறுத்த வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் பாஜக வரணும். இல்ல மோடியே போதும் என்று நினைச்சாங்கன்னா மோடி அவர்களே வாரணாசியில மூன்று சுற்றுல வந்து பாத்தீங்கன்னா பின்னடைவை தான் சந்தித்தார். உங்க எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு காந்தி நகர்ல அமித்ஷா அவர்கள் எந்த அளவுக்கு முன்னணியில் இருக்கிறாரோ அந்த அளவுக்கு மோடி அவர்கள் வாரணாசியில இல்ல. எப்போதுமே மோடியை பொறுத்த வரைக்கும் குஜராத்ல ஒரு இடம் நிற்பாரு, வதோதராவில். அப்படி இல்லைன்னு வச்சுங்களேன் வாரணாசியில் நிற்பார், ரெண்டு இடங்கள். ஆனா இந்த முறை எனக்கு வாரணாசியே போதும் என்று நின்னாரு. ஆனா காங்கிரசினுடைய எளிய தோழன் மோடியை மூன்று சுற்றுல பின்னுக்கு தள்ளி இருந்தாரு. இன்னும் கூட மோடியை பொறுத்த வரைக்கும் ஒரு லட்சத்தை தாண்டி டிஃபரெண்ட் காட்ட முடியல, இன்னும் தள்ளாடிக்கிட்டு தான் இருக்கிறார். பாஜகவின் முகமாக மோடி இருக்கிறார். ஆனா அவரே வந்து பின்னடைவை சந்தித்திருப்பார், கொஞ்சம் ஏமாந்திருந்தா. அதனால ஒரு சலிப்பு இருப்பது போல தெரியுது. அந்த சலிப்பு எங்க உறுதியாகுதுன்னு கேட்டீங்கன்னா உத்தரப்பிரதேசத்துல நன்றாகவே உறுதியாகிறது. அங்க யோகி ஆதித்யநாத் இருக்கிறாரு, மோடி அவர்களும் இங்க தான் இருக்கிறாரு. மத்தியில பாஜக, மாநிலத்தில் பாஜக. ஆனா இந்த ரெண்டு கட்சியும் சேர்ந்துகிட்டு உத்தரப்பிரதேசத்துல நல்ல ஆட்சியை தந்தா கூட மக்கள் சலிப்பாக உணர்கின்றார்கள் போல் இருக்கு. அதனால தான் உத்தரப்பிரதேசம், ஹரியானா, மகாராஷ்டிரா போன்ற இடங்கள்லாம் வந்து பாஜக பின்னடைவை சந்தித்திருக்கிறது. மகாராஷ்டிராவில் பல கட்சிகளை உடைச்சாங்க பாஜக வலிமையா இருக்க வேண்டும் என்பதற்காக. ஆனா அங்க எதிர்பார்த்த தொகுதிகள் பாஜக கூட்டணிக்கு கிடைக்கல. பாஜக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு இடங்கள்ல முன்னணியில் இருக்குது. ஆனா காங்கிரஸ் கூட்டணி முப்பது இடங்கள்ல முன்னணியில் இருக்குது. அதே மாதிரி உத்தரப்பிரதேசல அகிலேஷ் யாதவ் காங்கிரஸ் கூட்டணியானது கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு தொகுதியில முன்னணியில் இருக்குது. பாஜக அந்த இடத்துல முப்பத்தி எட்டு தொகுதியில தான் முன்னணியில் இருக்குது. இரண்டாவது, மேற்கு வங்காளத்தை ரொம்பவே நம்பினாங்க பாஜக காரங்க. ஆனால் அந்த இடத்துல பாஜகவுக்கு கை கொடுக்கவே இல்லை. அதாவது சென்ற முறையாவது வந்து ஒரு பதினெட்டு தொகுதிகள் வெற்றி பெற்றார்கள். ஆனா இந்த முறை மேற்கு வங்காளத்துல மம்தா பானர்ஜி இருபத்தி எட்டு தொகுதிகளை தட்டி தூக்குறாங்க. பாஜக பத்து இடங்களை தான் வந்து பாத்தீங்கன்னா தட்டி தூக்குது. அதே மாதிரி ஹரியானாவில் ஆயிரம் பிரச்சனை இருந்தா கூட ஹரியானாவில் பாஜக ஆட்சி இருக்குது, நம்ம தான் வெற்றி பெறுவோம் அப்படின்னு பாஜக நினைச்சாங்க. ஆனா ஹரியானாவில் வந்து பாத்தீங்கன்னா பாஜகவுக்கு பெரிய பின்னடைவு. எனக்கு தெரிந்து மூன்று தொகுதியில தான் பாஜக முன்னணியில் இருக்குது. மீதி எல்லாம் காங்கிரஸ் கூட்டணியானது முன்னணியில இருக்கிறது. எப்போதும் பாஜக பொறுத்த வரைக்கும் வட மாநில கட்சி அப்படின்னு சொன்னாங்க.
ஆனா இன்னைக்கு வட மாநிலங்கள் பெருசா எதுவும் கை கொடுக்கல. அதுவும் ராஜஸ்தானை பொறுத்த வரைக்கும் பாஜக அதிருப்தியாக வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தது சட்டமன்ற தேர்தலில். ஆனா இப்போ பாஜக காங்கிரஸ் சம பங்குடன் வந்து முன்னணியில் இருக்குது ராஜஸ்தான்ல. ராஜஸ்தான் பாஜகவுக்கு சென்ற முறை செமையா கை கொடுத்தது, காங்கிரஸ் அந்த இடத்துல காணாம போயிடுச்சு. ஆனா இந்த முறை காங்கிரசும் பாஜகவும் சம பங்கில் இருக்குது. இத்தனைக்கும் ராஜஸ்தான்ல பாஜக ஆளும் கட்சி, அந்த இடத்துல பாஜகவுக்கு பெரிய வெற்றி கிட்டல. ஆனால் ஜார்க்கண்டு, சத்தீஸ்கர், டெல்லி, உத்தராகண்டு, மத்திய பிரதேசம், ஒரிசா, கர்நாடகா இந்த இடங்கள்லாம் வந்து பாஜக அதிரிபுதிரியாக வெற்றி பெற்றிருக்குது. அதாவது கிழக்கு மாநிலங்கள் என்று சொல்லுகின்ற போது பீகார் வந்து செமையா கை கொடுத்திருக்குது பாஜகவுக்கு. அங்க தேஜஸ்வி சூர்யா அவர்கள் செமையா பிரச்சாரம் பண்றாரு. அதனால ராஷ்டிரிய ஜனதாதளம் இருக்கக்கூடிய லாலு பிரசாத் கட்சிக்கு பெரும்பான்மை இடங்கள் கிடைக்கும் அப்படின்னாங்க. பார்த்தா ரெண்டு இடங்கள் தான். ஆனா நிதிஷ்குமார் பாஜக கூட்டணி முப்பத்தி எட்டு இடங்களை அள்ளுது. அதே மாதிரி வந்து ஆந்திராவில் ஒய்எஸ்ஆர் காங்கிரசுடன் வந்து பாஜக கைகோர்த்தது, செமையா வெற்றி பெற்றிருக்காங்க. அதே மாதிரி தெலுங்கானா, தெலுங்கானாவில் கூட பாஜக எட்டு இடங்கள்ல முன்னணியில் இருக்குது. ஆனா கூடுதலான இடங்களை பெறும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஆனா காங்கிரசும் சம பங்குக்கு அந்த இடத்துல பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கிறது. ஆனா தெலுங்கானா கூட பாஜக எட்டு இடங்கள் வெற்றி பெற்றிருப்பதை பெரிய சாதனையா பார்க்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் உத்தரப்பிரதேசம் அவங்களுக்கு கை கொடுக்காம போனது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி. அதே மாதிரி தமிழ்நாட்டை வந்தா எப்படியா இருந்தாலும் ஏழுல இருந்து ஒரு ஐந்து தொகுதியாவது வெற்றி பெறுவான்னாங்க. ஆனா இப்போ அண்ணாமலை அவர்களே வந்து பாத்தீங்கன்னா பெரிய பின்னடைவை சந்தித்திருக்கின்றார். வாக்கு எண்ணிக்கையின் போது அண்ணாமலை அவர்கள் ரொம்பவே பின்னடைவில் இருந்தார். அதாவது திமுகவினுடைய கணபதிப்பா ராஜ்குமார் அவர்கள் எங்கேயோ நின்றார். ஆனா ஒரு மணி அளவுல அண்ணாமலைக்கும் கணபதிப்பா ராஜ்குமார் அவர்களுக்கும் எவ்வளோடா வாக்கு வித்தியாசம் அப்படின்னு பார்க்கின்ற போது நாற்பதாயிரம் வாக்கு வித்தியாசம் இருக்கிறது. ஆனா ஆரம்ப காலகட்டத்தில் அண்ணாமலை அவர்கள் ஒரு அறுபதாயிரம் இருக்காருன்னா கணபதிப்பா ராஜ்குமார் அவர்கள் ஒரு லட்சத்தை கிராஸ் பண்ணியிருந்தார். ஆனா விறுவிறுன்னு அண்ணாமலை அவர்கள் உயர்ந்துகிட்டே வராரு. இன்னும் பல கட்ட சுற்றுகள் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் எண்ணிக்கை நடைபெற வேண்டியதா இருக்கிறது. அதனால அண்ணாமலை அவர்களும் வந்து வெற்றி கோட்டை தொடுவார் என்று எண்ணம் எனக்குள்ள இருக்கிறது. ஆனா டிஃபரெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலைக்கும் அவங்களுக்கும் ஒரு நாற்பதாயிரம் வாக்கு வித்தியாசம் இருக்குது. குறிப்பா நான் பார்க்கின்ற பொழுது கணபதிப்பா ராஜகுமார் அவர்கள் ஒரு லட்சத்தி நாற்பத்தாறாயிரம் சம்திங், அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் ஒரு லட்சத்தி ஆறாயிரம் சம்திங். அதனால தான் சொன்னேன் இரண்டுக்கும் இடையில ஒரு நாற்பதாயிரம் வாக்கு வித்தியாசம் இருக்கிறது என்று சொல்லிட்டு. இப்போ அதிமுக பொறுத்த வரைக்கும் கூட்டணி மிக மிக முக்கியம். இது அதிமுகவுக்கு உணர்த்திருக்கின்ற தேர்தலாக நான் பார்க்கிறேன். ஏன்னா திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் வாக்கு வித்தியாசம் இரண்டு மடங்கு.
இப்போ அதிமுக அறுபதாயிரம் வாங்கியிருக்குன்னா திமுக ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறது. ஆனா தேர்தல் ஆணையத்துடைய வெப்சைட்ல பார்க்கின்ற போது அதிமுக இந்தியா அளவில் புள்ளி ஒன்பது சதவீதம், திமுக புள்ளி ஆறு சதவீதம். ஆனா திமுக முப்பத்தி எட்டும் ஸ்வீப் பண்ணியிருக்கிறது. என்ன ஒண்ணுங்க, கூட்டணியுடன் பார்க்கின்ற பொழுது திமுகவுடைய வாக்கு வங்கி கடந்த தேர்தல் மாதிரி இந்த தேர்தலையும் அப்படியே தக்க வைக்குது திமுக. அதிமுக ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் என்ன வாக்கு வாங்கிச்சோ அதை விட கூடுதலாக வாங்குகிறது. ஆனா அதிமுக வாக்குகளை பாஜக பிரிச்சிருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு அதிமுக வாக்குகளை பாஜக பிரிச்சிருக்குதா என்று பார்க்கின்ற போது அப்படி பிரிக்கல. ஆனா நாம் தமிழர் கட்சிக்கு மீண்டும் விவசாய சின்னம் கிடைத்திருந்தால் அவங்க பாஜக பின்னுக்கு தள்ளி மூன்றாவது இடம் வந்திருப்பாங்க. ஏன்னா இந்த முறைய பல இடங்கள்ல கிட்டத்தட்ட ஒரு ஆறு இடங்கள்ல நாம் தமிழர் கட்சியானது மூன்றாவது இடம் வந்திருக்குது. மற்ற இடங்கள்ல தான் வந்து பாஜக மூன்றாவது இடம் வந்திருக்குது. கன்னியாகுமரி போன்ற இடங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல திமுக கூட்டணி, இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா பாஜக, மூன்றாவது நாம் தமிழர் கட்சி, நான்காவது தான் அதிமுக. அந்த அளவுக்கு போயிருக்கு. ஏன் பாண்டிச்சேரி எடுத்துக்கங்களேன், அந்த இடத்துல காங்கிரஸ், பிறகு பாஜக, பிறகு நாம் தமிழர் கட்சி, அதற்கு கீழே அதிமுக. இப்படி அதிமுக வந்து பின்னுக்கு தள்ளி இருக்கிறது நாம் தமிழர் கட்சி. அதனால நாம் தமிழர் கட்சியுடைய வளர்ச்சி மிகப்பெரியது. புது சின்னம் லேட்டாக தான் கொடுத்தாங்க, ஆனா கொண்டு போய் சேர்த்திருக்கிறாங்க. அதாவது தமிழகம் பாண்டிச்சேரி சேர்ந்து நாற்பது தொகுதியிலும் நாம் தமிழர் கட்சியானது மூன்றாவது இடம் வரல. அந்த நாற்பது தொகுதிகளும் இரண்டாவது இடம் வரல, அதிமுக முந்தல. ஆனால் எல்லா இடத்திலும் அதிமுக கணிசமான வாக்குகளை வாங்கியிருக்கிறது. இந்த வாக்குகள் என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, கூட்டணி இருந்தா திமுகவை தோக்கடிக்கலாம், எதிரி என்ன ஆயுதம் வச்சிருக்கானோ அந்த ஆயுதத்தை நம்ம எடுக்கணும் அப்படின்றது அதிமுகவுக்கு அறிவுறுத்திருக்கிறது. அதிமுக தொண்டர்கள் எங்கும் பிரிஞ்சு போல, அதிமுக கட்டமைப்பானது கொலையில, எல்லாம் கரெக்டா இருக்குது. ஆனா இனி அதிமுக தொண்டர்களுக்கு நம்பிக்கை விதைக்கும் விதமாக எடப்பாடி பழனிசாமி திமுக எதிராக என்ன அரசியலை பண்ண போறாரோ, ரெண்டாவது திமுக எதிராக எப்படி ஒரு பெரிய கூட்டணி அமைக்க போறாரு, மீண்டும் பாஜக அதிமுக கூட்டணி சேரப்போதா என்பதெல்லாம் இந்த தேர்தலை பொறுத்து தான் அமையும். ஏன்னா பல இடங்கள்ல கூட்டணியானது பாஜகவுக்கே கை கொடுத்துருக்கு. இப்போ ஆந்திராவை எடுத்துக்கோங்களேன், அங்க இருக்கின்ற ஜெகன்மோகன் ரெட்டி அவுட்டு, அங்க இருக்கக்கூடிய தெலுங்கு தேசமானது அதிரி புதிரியா வெற்றி பெற்றிருக்கு. அங்க பாஜக கூட்டணி நாடாளுமன்ற தேர்தல் சட்டமன்ற தேர்தலையும் பெருசா வெற்றி பெற்றிருக்கு. ஒரிசாவில் பாஜக தனித்தே எல்லாவற்றையும் சாதிச்சு, நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்றம் ரெண்டுத்தையும் ஒட்டுமொத்தமாக அந்த இடத்துல கைப்பற்றிருக்குது. பாண்டியனை வச்சு அரசியல் பண்ணாங்க, ஒரிசா மக்கள் எல்லாம் சூடியேற்றாங்க போல இருக்குது. தமிழ்நாட்டுக்காரனை கொண்டு வந்துட்டு இங்க கூத்தடிக்கிறே அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சாங்கன்னு தெரியல, பாஜகவுக்கு ஓட்டு போட்டுட்டாங்க. அந்த இடத்துல காங்கிரஸுக்கு இடமில்லை. இதுல முக்கியமாக பார்க்க வேண்டியது நம்முடைய கேரளா. கேரளாவை பொறுத்த வரைக்கும் பாஜக திருச்சூர் மற்றும் திருவனந்தபுரம் நினைக்கிறேன், இந்த ரெண்டு தொகுதியிலும் பாஜக முன்னணியில் இருக்கிறது. வெற்றி பெறுமா என்று கேட்டீங்கன்னா, வெற்றி பெற்றால் சாதனை தான். அங்க கம்யூனிஸ்ட் காங்கிரஸுக்கு மட்டுமே இடம் ஒன்று, பாஜக இடம் இல்லைன்னு சொன்னாங்க. ஆனா அந்த இடத்துல பாஜக தொடர்ந்து ரெண்டு இடங்கள்ல முன்னணியில் இருக்கிறது. கோவா போன்ற இடங்கள்லாம் பாஜக தாங்க. மொத்தத்துல வட இந்தியா கட்சி தான் பாஜக அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த காலகட்டத்தில் கிடையாது கிடையாது, நாங்க தென்னிந்தியாவிலும் கால் ஊன்றிருக்கிறோம் என்று சொல்லுகின்ற அளவுக்கு வட இந்தியா கைவிட்டு போனாலும் தென்னிந்தியா பாஜகவை காப்பாற்றியிருக்கிறது. இந்திய வரலாற்றுல ஒரு கட்சி மூன்றாவது முறை ஆட்சி அமைப்பது இப்ப பாஜக மட்டும்தான். இதற்கு முன்பாக காங்கிரஸ் மட்டும்தான் அந்த சாதனை செஞ்சது. அதே மாதிரி தொடர்ச்சியாக ஒரு நபர் மூன்றாவது முறையாக பிரதமராக இந்தியாவுக்கு வந்திருக்காருன்னா அது நேரு மட்டும்தான் இருந்தாரு. ஆனா இந்த முறை நம்ம மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பதவி ஏற்கிறாரு. ஆனா தொடர்ச்சியாக மோடி அவர்கள் பிரதமராக விட்டு வைப்பது பாஜகவுக்கு நல்லதில்லை. அதனால மோடி மீது ஒரு சலிப்பு இருக்குது என்பதை முதல்ல தயவு செய்து புரிஞ்சுக்குங்க. பாஜக மீது சலிப்பு இருக்கிற மாதிரி தெரியல, ஆனா மோடி மீது ஒரு சலிப்பு இருப்பது போல தெரிகிறது. ஏன்னா பாஜக பல இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா வெற்றி பெற்றிருக்குது. அந்த இடத்துல மோடி ஆதிக்கம் குறைவானது. அந்தந்த மாநிலத்துல எந்தெந்த கட்சி தலைவர்கள் பாஜகவுக்கு வேலை பார்க்குறாங்களோ அந்த கட்சி தலைமையை ஏற்றுக்கொண்டு அங்க இருக்கின்ற மக்கள் வாக்கு செலுத்தியிருக்கிறாங்க. அதனால மோடி அவர்களை மாற்ற வேண்டிய கட்டாயத்துக்கு பாஜக தள்ளப்பட்டிருக்குது. கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு பிறகு மோடி அவர்கள் பிரதமராக இருப்பதற்கான வாய்ப்பு இல்லைங்க. கடைசியாக மோடி அவர்கள் எலெக்ஷன் நடந்து முடிவதற்கு முன்பாக ஒரு விஷயத்தை சொன்னார். என்ன சொன்னார்னா, பாஜக வெற்றிக்கு எப்போதுமே சரி பாகிஸ்தான் தான். அங்கே ஏதாவது சண்டை நடக்கும், குண்டு எதனா போடுவாங்க, இல்லை இஸ்லாமிய வெறுப்பு, இப்படி ஏதையாவது ஒன்று சர்ச்சையை கிளப்பி பாஜகவுடைய தவறுகளை மறைப்பாங்க, அதனால வெற்றி பெறுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் மோடி அவர்கள் சொன்னார், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் நீங்கள் எதெல்லாம் எதிர்பார்க்கிறீங்களோ அதெல்லாம் நடக்கவே நடக்காது. பாகிஸ்தானில் போய் நம்ம குண்டும் போட மாட்டோம், அவனுங்களும் இங்கே வந்து சண்டையும் போட மாட்டோம், பல பேருடைய உயிரும் போகாது. ஆனால் பாஜக வெற்றி பெற்று ஆட்சியை பிடிக்கும்னாரு. அதே மாதிரி தான் இந்த தேர்தலில் எந்தவித அனுதாபமும் இல்லை, எந்த விதமான பரபரப்பும் இல்லை. ஆனால் ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளும் பாஜகவுக்கு எதிராக நின்றா கூட பாஜக வெற்றி பெறும், எவ்வளவு இலவசங்களை வாரி இறைச்சாலும் பாஜக வெற்றி பெறும் அப்படின்றத பாஜக நிரூபித்திருக்கிறது. இப்போதைக்கு எடப்பாடி பழனிசாமியும் சரி, கூட காங்கிரஸ் கட்சியும் சரி, அடுத்த தேர்தல் வெற்றிக்கான வியூகத்தை வேற மாதிரி மாற்றி அமைக்க வேண்டும். ஆட்டத்தை மாற்றி ஆடவில்லை என்றால் காங்கிரஸ் கூட்டணியும் அதிமுகவும் காணாம போயிடும். சரி நண்பர்களே, இப்போ ஆரம்ப கட்ட செய்தியை சொல்லியிருக்கிறேன். அடுத்த தேர்தல் நியூஸு ஆறு மணிக்கு மேலே உங்கள்கிட்ட வந்து நான் தரேன். அது வரைக்கும் நம்ம சேனலோட இணைந்திருங்க. நன்றி நண்பர்களே.